இலக்கண குறிப்பை இலகுவாய் படித்து வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம இதுல இலக்கண குறிப்புன்னு போட்டு இந்த டிக் பண்ணதெல்லாம் நாம முடிச்சிட்டோம். நல்ல விளக்கமா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னா, இந்த உருவகமும் உவமை தொகையும் பார்க்க போறோம். உருவகமும் உவமை தொகையும் ஒரே மாதிரி, அதாவது இதுக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்காது. என்ன வேறுபாடுன்னா மிகச்சிறிய வேறுபாடு. அதனால இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். என்னென்ன பார்க்க போறோம்? உருவகம், உவமை தொகை. வாங்க பார்க்கலாமா? உவமை தொகை இல்ல பாருங்க, உவமைனா என்ன? கம்பேர். எதை கம்பேர் பண்றோம்? ஒரு பொருளை அதை விட சிறந்த மற்றொரு பொருளோடு. ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை மற்றொரு ஒரு சிறந்த பொருளோடு ஒப்பிட்டு கூறுறது தான் நம்ம உவமைன்னு சொல்றோம். அப்ப தொகைனா என்ன? மறைந்து வருதல். எதெல்லாம் மறைந்து வரும்? ரெண்டு சொற்களுக்கு இடையில போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற உவம உருபு. இதுக்கு பேர் உவம உருபு. போன்ற, நிகர, அன்ன இதெல்லாம் உவம உருபு. இந்த உவம உருபுல ஏதாவது ஒன்று மறைந்து வந்தால் அது உவமை தொகை. எப்படி வரும்? ஒரு பொருளை ஒப்பிடும்போது அதை விட சிறந்த மற்றொரு பொருளோட ஒப்பிட்டு கூறுவது உவமை. தொகைனா மறைந்து வருதல். என்னென்னலாம் மறைந்து வரும்? உவம உருபு, போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற உவம உருபு மறைந்து வருவது உவமை தொகை. சரி, இப்ப இதுல என்னெல்லாம் முதல்ல வரும்னா உவமை முதல்ல வரும். அதாவது எதை ஒப்பிடுறோமோ, உவமையா சொல்றோமோ அது முதல்ல வரும். பொருள், எந்த பொருளுக்கு உவமை சொல்ல போறோமோ அந்த பொருள் அடுத்து வரும். இப்ப பாருங்க, இதை ஞாபகம் வச்சுக்கணும். உவமை, உவமையம்னா என்ன? உவமிக்கப்பட பொருள். முதல்ல உவமை வரும், அப்புறம் உவமிக்கப்படும் பொருள் வரும். அதுதான் இது ரெண்டும் சேர்ந்தது தான் உவமை தொகை. நல்ல மாணவ செல்வங்களே, உங்க மனசுல பதிய வேண்டியது உவமை என்றால் கம்பேர் பண்றது. எதை கம்பேர் பண்றது? ஒரு பொருளை சிறப்பித்து கூறுவதற்காக மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவதுதான் உவமை. அதுக்கு நடுவுல அதை விரிச்சு பார்த்தோம்னா போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற உவம உருபு மறைஞ்சு வரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். உவம் போதும். உவமை முதல்ல வரும், பொருள் ரெண்டாவது வரும். இப்ப எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாருங்க, பவள வாய். இதுல வாய் என்பது என்ன? ஒரு பொருள். இந்த வாயை பவளமாகிய பவளம் போன்ற அப்படிங்கிற இந்த சிறப்பு பெயரை கொண்டு ஒப்பிடுறாங்க. இந்த வாயை எதோட ஒப்பிடுறாங்க? பவளத்தோட ஒப்பிடுறாங்க. அப்போ இதை விரிச்சு சொல்லும்போது பவளம் போன்ற வாய். அப்ப போன்றங்கிறது என்ன? உவம உருபு. வாய் என்பது பொருள். அதை எது உவமை? பவளம் என்பது உவமை. அப்போ இந்த வாய் பவளத்தோடு ஒப்பிடப்படுகிறது இங்க. அதே மாதிரி தான் இங்க இருக்கிறது எல்லாமே உவமை தொகை. பாருங்க, அமுத மொழி, அமுதம் போன்ற மொழி. பூ விரல், பூ போன்ற விரல். மதி முகம், மதி என்றால் சந்திரன், சந்திரன் போன்ற அழகான முகம் அப்படின்னு சொல்லும்போது போன்ற அப்படிங்கிற உவம உருபு இதுல மறைந்து வருது. இது எல்லாமே விரி, உவமையை விரித்து சொல்றோம். அந்த உவமை தொகையை விரித்து சொல்வது. இது உவமை தொகை, இது விரி. தேன் தமிழ், தேன் நிகர தமிழ் அல்லது தேன் போன்ற தமிழும் சொல்லலாம். கயல் விழி, கயல்னா என்ன? மீன், மீன் போன்ற விழி. தாமரை கண்கள், தாமரை போன்ற கண்கள். இப்படி இந்த போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிறது மறைந்து முதல்ல வந்து உவமையும் அதற்கடுத்து பொருளும் வந்தால் உவமை தொகை. இப்போ உவமை தொகையை நல்லா படிச்சிட்டோம். அடுத்தது என்ன? உருவகம். இது ரொம்ப எளிமை. ஏன்னா இந்த உவமை தொகையை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதுக்கு தலைகீழ் மாற்றம் தான் இந்த உருவகம். எப்படி? ரெண்டு சொற்களுக்கு இடையில ஆகிய அப்படிங்கிற சொல் மறைந்து வரும். அங்க என்ன பார்த்தோம்? போன்ற, நிகர, அன்ன அப்படிங்கிற உவம உருவு மறைந்து வரும்னு பார்த்தோம். ஆனா உருவகத்துல ஆகிய அப்படிங்கிற சொல் மறைந்து வரும். சரி, அங்க என்ன வந்தது? உவமை முன்னால வந்துச்சு, பொருள் பின்னால வந்தது. இது என்ன? பொருள் முதல்ல வரும், உவமை பின்னால் வரும். அவ்வளவுதான்ப்பா. அதுக்கு ஆப்போசிட் அப்படியே ஃபுல்லா உவமை தொகையும் உருவகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட். உவமை தொகையினுடைய தலைகீழ் மாற்றம் தான் உருவகம்னு அதனாலதான் உங்களுக்கு சொன்னேன் இதை. எதுனா உவமை தொகையினுடைய அப்படியே நேர் ஆப்போசிட் தலைகீழ் மாற்றம் தான் உருவகம். உவமையை முதல்ல வரும், உவமானம் அப்புறம் வரும். இது ரெண்டும் சேர்ந்தா உருவகம். இப்ப பாருங்க ஒரு எடுத்துக்காட்டு. வாய் பவளம். அங்க என்ன பார்த்தோம்? பவள வாய்ன்னு பார்த்தோம். ஆனா இங்க வாய் பவளம், வாயே பவளம் அப்படிங்கிற பொருள்படுது. அப்போ இதே மாதிரி மொழி அமுது, மொழியே அமுது, மொழி ஆகிய அமுது, தமிழாகிய தேன், விரலாகிய பூ, முகமாகிய மதி அப்படின்னு அந்த ஆகிய அப்படிங்கிற சொல் இந்த இடத்துல மறைந்து வருகிறது. அப்போ உருவகத்துக்கும் உவமைக்கும் என்ன வித்தியாசம்? முதல்ல பொருள் வந்து அப்புறம் உவமை வந்தா அது உருவகம். முதல்ல உவமை வந்து அடுத்து பொருள் வந்தால் அது உவமை தொகை. அவ்வளவுதான். ரொம்ப எளிமை இது. வாங்க பயிற்சியை பார்க்கலாமா? முதல்ல நம்ம உவமை தொகையும் உருவகத்தையும் நல்லா படிங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப இந்த வீடியோவை போட்டு பார்த்து நல்லா படிச்சு முடிச்சிட்ட பிறகு இந்த பயிற்சிக்கு நீங்க வரணும். இப்போ இங்க என்ன கொடுத்துருக்கோம்? உவமையை உருவகமாக மாற்றுக. இந்த இடத்துல உவமை ஃபுல்லா கொடுத்துருக்கு. மலர் பாதம். இதை எப்படி உருவகமா மாற்றுறது மாத்துறது? மலர் போன்ற பாதம். அப்போ இதை மாற்றும் போது என்ன வரணும்? பாத மலர். Very good, super. இதே மாதிரி நீங்க இதெல்லாம் மாற்றணும். இது உங்களுக்கு பயிற்சி. இதனுடைய விடையை நாம அடுத்த வீடியோல கொடுப்பேன். எப்போ மாதிரி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இது பாருங்க, முத்துப்பல், கடல் நூல், வில் புருவம், குயில் குரல், கொவ்வை இதழ், இந்த மாதிரி உவமை கொடுத்துருக்கேன். இதை நீங்க உருவகமாக மாற்ற வேண்டும்.
இப்ப அடுத்த பயிற்சி பாருங்க, உருவகத்தை உவமையாக எழுதுக. முதல்ல என்ன கொடுத்துருந்தேன்? உவமையை உருவகமாக மாற்றுக. இப்ப உருவகத்தை உவமையாக எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்ப இந்த பயிற்சியையும் நீங்க நல்லா முழுமையா அந்த வீடியோல முதல்ல இருக்க வீடியோ முதல்ல இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை எழுதுங்க. பாருங்க, கண் கமலம். இதுல என்ன வருது? கண் பொருள் முன்னால், கமலம் பின்னால். கமலம் என்பது உவமிக்கப்படுகின்ற பொருள். அது கமலம் அப்படிங்கிறது இந்த எதை வச்சு நம்ம இந்த கண்ணை சொல்றோம்? கண்ணே கமலம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. கமலம் போன்ற கண்ணுன்னு இல்லாம கண்ணாகிய கமலம்னு மாறுது. அப்போ கண்ணே கமலம் அப்படியா? இந்த உருவகத்தை எப்படி உவமையாக மாற்றுவீர்கள்? கமல கண் அப்படின்னு எழுதணும். அந்த மாதிரி மீசை வாள், மொழி தேன், முகமதி, கண் கயல், இது எல்லாத்தையும் உவமையாக எழுதி வையுங்க. உங்களுக்கு நல்ல முதல்ல இருந்து மறுபடியும் மறுபடியும் தெளிவான பிறகு பயிற்சிக்கு வாங்க. பயிற்சியை தெளிவா சரியா எழுதுங்க. அடுத்த வீடியோல இதனுடைய பதிலையும் விடையையும் சரியா பார்த்துட்டு இதுல எதெல்லாம் நீங்க யாரெல்லாம் முழு மதிப்பெண் வாங்குறீங்கன்னு பார்க்க போறேன். இது வரைக்கும் இருக்கிற பயிற்சிகளை நல்லா செய்த மாதிரி இதையும் மிகவும் சிறப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.